Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
விழுப்புரத்தில் செய்தியாளர்களை சந்தித்து விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளரும் கட்சியின் பொதுச் செயலாளருமான துரை ரவிக்குமார் இன்று வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவனுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் tholthirumavalavan மாபெரும் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்றும் துரை ரவிக்குமார் கூறினார்.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலே எழுச்சி தமிழர் அவர்கள் இன்று வேட்புமனு தாக்கல் செய்கிறார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் எப்படி ஒரு லட்சம் வாக்குகளுக்கு மேல் அதிகம் பெற்று ஒரு மாபெரும் வெற்றியை அங்கே சாதித்தாரோ, அதைவிட மிக அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் இந்த முறை அவர் வெற்றி பெறுவார். இந்திய அரசியல் அவருடைய வருகைக்காக காத்திருக்கிறது. இன்றைக்கு இந்தியா முழுவதும் இருக்கின்ற பெரும்பாலான தலித் இயக்கங்கள் என்று சொல்லிக்கொண்டவையெல்லாம் பாஜகவோடு கைகோர்த்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய பாதையிலிருந்து விலகிவிட்டன. இப்பொழுது இந்தியா முழுமைக்கும் இருக்கிற முப்பது கோடிக்கும் அதிகமான ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒரு நல்ல அரசியல் தலைமை இல்லாத ஒரு ஏக்கத்தில் இருக்கிறார்கள். அந்த ஏக்கத்தை தீர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு, எழுச்சி தமிழருக்கு வாய்த்திருக்கிறது. நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று இந்திய அளவில் மிக முக்கியமான ஒரு தலைவராக அவர் எழுச்சி பெறுவார். அதற்கான ஒரு வாய்ப்பு இன்றைக்கு கிடைத்திருக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களெல்லாம் இன்றைக்கு ஆர்வமாக அவரை மிகப்பெரிய வெற்றியிலே வெற்றியை கொண்டு வர வேண்டும் என்று எல்லா பகுதியிலும் இருக்கிற மக்கள் இன்றைக்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். சிதம்பரத்திலே இருக்கிற அனைத்து தரப்பினரும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியைச் சேர்ந்த அனைத்து கட்சியினரும் எழுச்சி தமிழர் அவர்களை இம்முறை பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்ற உறுதி பூண்டிருக்கிறார்கள். ஒரு மாபெரும் வெற்றியை பெற்று அவர் மிக முக்கியமான தலைவராக இந்திய அரசியல் அரங்கில் உதயமாகிற ஒரு நல்ல நாள் இன்று. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை அவருடைய தொண்டன் என்ற முறையில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.